அரை நிர்வாண கோலத்தில் ஆண்ட்ரியாவின் புகைப்படங்கள் வெளியாகி வைரலாகி வருவதால் ரசிகர்கள் மத்தியிலே அது அதிர்ச்சியும் பரபரப்பும் ஏற்படுத்தியுள்ளது. நடிகை andrea மேலாடை இல்லாமல் படும் மோசமாக அரை நிர்வாண கோலத்தில் இருக்கும் புகைப்படத்தை இணையதளத்தில் வெளியிட்டு ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்துள்ளார். நடிகை andrea தமிழ் சினிமாவின் பச்சை கிளி முத்துச்சரம் படம் மூலம் அறிமுகமானவர். தொடர்ந்து தனது கதாபாத்திரத்திற்கு முக்கியத்துவம் உள்ள படத்தில் மட்டுமே நடித்து வருகின்றார். இதனால் திறமையான நடிகை என பலரால் சொல்லப்படுபவர். சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளிவந்த வடசென்னை படத்தில் ஆண்ட்ரியாவின் நடிப்பு பெரிதாக பேசப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மேலாடை இல்லாமல் அரை நிர்வாணமாக தனது முதுகு பகுதியை காட்டியபடி படுகவர்ச்சி காட்டி போட்டோஷூட் ஒன்றை நடத்தியுள்ளார். இந்த புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள இந்த புகைப்படம் இணையதளத்தில் மிக பெரும் வைரலாகி வருகின்றது.